நிறையா இது வந்து நான் பேசியிருந்தேன். பட் ஆனால் எடிட்டிங் பண்ணிட்டேன் நான். ஏன்னா நம்ம இருக்கிறது வந்து ஒரு உங்களுக்கு தெரியும் அந்த மாரி இதில் இருக்கும். எல்லாமே வந்து நம்ம அப்படியே எடுத்துக்கலாம் போல இருக்கு. உயிர் உள்ள மீன் நம்ம ஊரில் கிராமத்து பகுதியில் வந்து டாடா ஏஸ் போட்டு விற்பாங்கள்ல, ஒரு டாடா ஏஸில் வந்து
நமக்கு தேவைப்பட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். வீடியோ எடுத்துகிட்டு இருக்கப்ப ஏன் இதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், எல்லாரும் வீடியோ எல்லாத்தையும் வீடியோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இன்னைக்கு எட்டு மணிக்கே டியூட்டி ஸ்டார்ட் ஆகிட்டு, அதாவது நம்ம ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து முடித்தோன்னே நம்ம ஓனரு போயிட்டு ஒத்தையும் போயிட்டு கொஞ்சம் திங்ஸ் வாங்கிட்டு சொல்லிட்டாரு. அப்படியே கிளம்பிட்டு இருக்கோம். இப்போ தான் சாப்பிட்டு முடித்தேன், கரெக்டாக வேலை வந்துட்டு அப்படியே நம்மளும் கிளம்பிட்டு இருக்கோம். அடுத்து என்னென்ன வேலை இருக்குது என்னன்னு தெரியல, வாங்க ஃபாலோ பண்ணுங்க என்ன. ஓகே வாங்க ஒத்தையும் போயிட்டு பார்ப்போமா. வாங்க, இதுக்கப்புறம் ரோடு வந்துடும், அதனால மொபைலை கையில் எடுக்க முடியாது, ஃபைன் வந்துடும். ஓகே அங்கே போயிட்டு பார்ப்போம். அப்துல்லா ரோட்ல இங்க இதுக்கு பக்கத்துல பாண்டாக்கு பக்கத்துல ஆஃபர் கொடுத்துருக்காங்க அவுட்லெட்ல. சரியா, நாற்பது பர்சன்டேஜ் ஆஃபர் எது எடுத்தாலும். நமக்கு தீபாவளி நெருங்குறப்பெல்லாம் இந்த மாரி கடை நமக்கு தெரியாது, தீபாவளி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நமக்கு கண்ணில் படும். ஓகே வாங்க இந்த பாண்டாக்குள்ள போவோம். என்ட்ரன்ஸ் நுழைஞ்சோடனே ட்ராலி ஒன்று எடுத்துக்கணும் நம்ம. ட்ராலி இல்லைன்னா நமக்கு வந்து எப்படி சொல்கிறது செட் ஆகாது. ஜாமான்லாம் அதில் வந்து எடுத்துகிட்டு வர முடியாது திங்ஸ்லாம். அதனால் நம்ம ட்ராலி எடுத்துப்போமா. ட்ராலி எங்கே இருக்குன்னு தெரியலையே. பாண்டா தானே இது? ஓகே இந்த இருக்கு பாருங்க. இந்த ட்ராலி ஒன்று எடுத்துக்கணும். இது வேறு ஓனர் வேறு செக் பண்ணிட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு வர சொன்னார். போன வாட்டி என்ன பண்ணிட்டேன், பில்லில் வந்து எக்ஸ்ட்ரா மணி ஆட் பண்ணியிருந்தாங்க. அதனால் ஓனர் சத்தம் போட்டார். பரவாயில்லையே, என்ன போகுது மிக்சி அது? ஓகே ஜூஸ் மிக்சி இப்போ அது ஜூஸை தவிர வேறு எதுவும் அரைக்க முடியாது. நாற்பத்தி ஒம்பது ரியால் ஆஃபர் போட்டிருக்காங்க. நூற்றி பத்தொம்பது ரியால், இப்போ நாற்பத்தொம்பது ரியால் ஆஃபர் போட்டிருக்காங்க. இந்த பாருங்க எவ்வளோ ஆப்பிள்லாம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பரவாயில்லையே, பாண்டா வந்து இந்த அளவுக்கு நல்லா தெளிவாக வச்சுருக்காங்க. சூப்பர். தமிமி மார்க்கெட் மாரி இருக்குது. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, சவுதி அரேபியா இருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும், தமிமி மார்க்கெட் மாரி இருக்குது இதுங்க. அந்தமாரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்காங்க எல்லோரும் எல்லாத்தையும். சாரி எல்லாரும்ட்டேன். முதல்ல சிக்கன் எடுத்துப்போமா வாங்க. ஓனர் அமுச்சு விட்ட ஃபோட்டோ பார்த்துட்டு தான் சிக்கன் எடுக்கணும். ஏன்னா ரேட்டு கிட்டு மாறிட்டுனா திருப்பி நம்மளை திட்டுவார்.
நம்மளை சத்தம் போடுவார். அதனால் இதை பாருங்க, கொத்தமல்லி எல்லாம் அவ்வளோ இதாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பரவாயில்ல. ஆனால் இங்கே இப்போ தான் நான் மொத மொத வந்திருக்கேன் இந்த இந்த பாண்டாக்கு. இந்த இதான் ஃபுல்லாக சிக்கன் செக்ஷனு. இதில் எந்த சிக்கன் ஆஃபர் போட்டிருந்தாங்கன்னா அதை காணுமே. எங்கப்பா அது அந்த சிக்கனை காணும். ஆஃபர் ஃபோர் முடிஞ்சா? ஆமாம், ஆஃபர் முடிஞ்சு போலக்கு, காணுமே. இருங்க பார்க்குறேன், பார்த்துட்டு உங்களுக்கு திருப்பி வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். சிக்கன் வந்து இதே ப்ரைஸில் இருக்குது, ஆனால் பட் ஆனால் வேறு கம்பெனி. இந்த கம்பெனி நம்ம ஓனர் சாப்பிடுவாரா என்னன்னு தெரியல. அதே ப்ரைஸ் தான், ஆனால் அதில் விட்டு இது வந்து ஒரு ஒரு ரியால் கம்மி தான். இருபத்தோரு ரூபா புள்ளி எழுபத்தஞ்சி பைசா என்னமோ போட்டிருக்கு. ஆனால் அதை விட்டு இது கம்மி தான். ஓகே, இது வந்து நம்ம எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்து எடுப்போம், சரியா? ஏன்னா உடனே உடனே ஃபோன் அடித்தா அவர் வந்து ஏன் ஃபோன் அடிச்சுட்டே இருக்க அப்படிம்பாரு. அதனால் எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்து எடுப்போம், ஓகேவா? ஆனால் இங்கே இங்கே இந்த பாண்டா பொறுத்த வரைக்கும் சிக்கன் செக்ஷன் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா அது வரைக்கும் தான் இருக்குது. மற்ற இடத்துல கொஞ்சம் அதிகமாக இருக்கும், பட் இது கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. ஓகே, மற்ற பொருளை எடுத்துகிட்டு வருவாங்க. மீன்லாம் ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. உள்ளே போய் வீடியோ எடுக்க முடியாது, ஏன்னா தலைவர் வந்து கழுவிட்டு இருக்காரு. உள்ளே போய் வீடியோ எடுக்க முடியாது. இது என்ன ஆஃபர் மீன் போட்டுருக்காங்க இருக்கு, பெஸ்ட் ஆஃபர்ஸு. மீன் என்ன பேர் என்னன்னு தெரியல, பெஸ்ட் ஆஃபர் ஒன்றையும் போட்டிருக்காங்க. மீன் என்னன்னு தெரியல. இங்கேயும் அந்த ஃபிஷ்ஷுக்கு உள்ளது இங்கேயும் கம்மியாக தான் இருக்குது. ஃபிஷ்ஷுக்கு உள்ள ஸ்டோரேஜ் இங்கேயும் கம்மி தான் இருக்குது. இது என்னப்பா இது உயிரோட மீன் இருக்குது. ஆ ஓகே, இது வந்து எல்லாமே வந்து நம்ம அப்படியே எடுத்துக்கலாம் போல இருக்கு. உயிர் உள்ள மீன். நம்ம ஊரில் கிராமத்து பகுதியில் வந்து டாடா ஏஸ் போட்டு விற்பாங்களே, ஒரு டாடா ஏஸில் வந்து ஒரு தார்பா போட்டு உள்ளே வச்சு விற்பாங்களா, அதேமாரி போல இருக்கு. இங்கே நம்ம எது வேணாலும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக எடுத்து அப்படியே நம்ம கட் பண்ணி வாங்கிட்டு போயிடலாம். ஓகே, இதான் அந்த மீன். ஓகே வாங்க போவோம். எல்லாம் பெரிய பெரிய மீனாக இருக்குது. உள்ளே போக முடியாது, ஏன்னா வாஷ் பண்ணிகிட்டு இருக்காங்க, அதனால் உள்ளே போக முடியாது இப்போதைக்கு. இன்னும் வாஷ் பண்ணி முடிக்கல போலக்கு. இப்போ பாருங்க வாஷ் பண்ணிகிட்டு இருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நமக்கு ஒரு பால் எடுத்துப்போம். நம்ம என்ன பால் எடுக்கிறோன்னா இந்த நாதிக் பால் தான் எடுக்கிறோம். ஏன்னா வந்து இங்கே அல்மராய் தான் பெரிய கம்பெனி. பட் ஆனால் நம்ம ஓனரு என்னன்னு தெரியல, நாதிக் தான் பால் யூஸ் பண்ணுறாரு. பட் ஆனால் ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கும், அதனால தான் நம்ம வந்து நம்ம அல்மராய் எடுக்காமல் நாதிக் எடுக்கிறோம். அட பட் என்ன ரொம்ப காரணம் இருக்கும், அதனால தான் நம்மளும் எடுத்துருக்கோம். நல்லா தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாதிக்கு ஓகே தான். நான் இதை ப்ரொமோஷன் ப்ரொமோஷன் பண்ணுறதுக்காக பண்ணல, பட் ஓகே. இது எல்லாமே வந்து மில்க் செக்ஷனு அண்டு கர்டு, தயிர், லெபனு. லெபன்னா இங்கே வந்து மோர் சொல்லுவாங்க. அது அந்த செக்ஷன் ஃபுல்லாகவே இது ஃபுல்லாக இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே வந்து ஜூஸு எல்லாமே ஜூ எல்லா விதமான ஜூஸும் இருக்கும்.
ஓகே, தயிர் நம்ம ரூமில் ஒன்று இருக்குது, அதனால் இப்போதைக்கு தேவைப்படாது தயிர். அதனால் பால் ஒன்று எடுத்துகிட்டு போயிடுவோம். ஓகே, அடுத்து எடுப்போம் வாங்க. அடுத்து நம்ம ஆயில் செக்ஷனுக்கு வந்தாச்சு. இது வந்து தொண்ணூறுரூவா ஆஃபர் போட்டிருக்கு அப்படின்னு ஓனர் அமுச்சு விட்ருக்காரு. ஆனால் இதோட விலை வந்து நூற்றி முப்பத்தி ஒரு ரியாலு. இங்கே வந்து நம்ம ஓனருக்கு பியூர் கார்ன் ஆயில் தான் யூஸ் பண்ணுறாப்புல. இது வந்து ஒம்பது லிட்ரு, கரெக்டாக ஒம்பது லிட்ரு. ஆமாம், இல்லை ரெண்டு வகையான கம்பெனி இருக்குது. ஒன்று நூறு, இன்னொன்று இது அஃபியா. ஓகே, இதை எடுத்துகிட்டு கிளம்புவாங்க. எப்பா ஒம்பது லிட்ரு சரியான வெயிட்டாக இருக்குப்பா. ஓகே வாங்க, அடுத்து ஆஃபர் எடுந்தான்னு பார்ப்போம். அடுத்து இந்த பேக்கரி ஃப்ளோர் ஆறு ரியால் ஆஃபர் போட்டிருக்காங்க. ஆனால் இது உண்மையான ரேட்டு பதினாலு புள்ளி தொண்ணூத்தஞ்சு பைசா. இது எத்தனை கிலோ? பத்து கிலோ உள்ளது போல இருக்கு. இதையும் கண்டுபிடிச்சாச்சு. இது வந்து ஆஃபரு எடுக்கிறது பிரச்சனை இல்லை, ஆனால் இது தேடி கண்டுபிடிக்கிறோம் பாருங்கள். ரெகுலராக ஒரே கடைக்கு போனால் பிரச்சனை இல்லை, ஒவ்வொரு கடைக்கும் நம்மளை மாற்றி விட்டா இதுதான் பிரச்சனை. நம்ம எங்கே இருக்குன்னே தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே அதிலே ஒரு அரை மணி நேரம் ஆகிடும் நமக்கு. இது எல்லாமே பேக்கரி செக்ஷன். அந்த பவுட்ரு எல்லாமே பவுட்ரு, பேக்கரி செக்ஷனுக்கு உள்ள பவுட்ரு, அப்புறம் வந்து அந்த கேக்கு செய்கிற ஐட்டம்ஸு எல்லாமே இருக்கும். இது கெலாக்ஸு இதுமாரி இருக்கும். இந்தமாரி உள்ள ஐட்டம் எல்லாமே இங்கே இருக்கும். ஓகே வாங்க, அடுத்து நெக்ஸ்ட்டு எடுப்போம். சிக்கனு தான் என்னன்னு தெரியல, ஓனர்கிட்ட ஃபோன் பண்ணி தான் கேட்கணும். ரைஸ்லாம் ஆஃபர் போட்டிருக்காங்க. என்ன குக்கரா? ரைஸ் குக்கர் பரவாயில்லையே, நாற்பத்தொம்பது ரியால். கரண்டில் வச்சு விட்டா நமக்கு வந்து தேவைப்படாது, அடுப்பு கேஸ்லாம் தேவைப்படாது. நம்ம அப்படியே பவரில் வச்சு விட்டு அப்படியே இது பண்ணால் அது தானாகவே இதாகிடும். ஓகே, ஆனால் நம்ம தேடுறப்பெல்லாம் இதெல்லாம் ஆஃபர் கிடைக்காது. இப்போ காசு இருக்கிற நேரத்தில், காசு இல்லாத நேரத்தில் தான் ஆஃபர் நிறைய கிடைக்கும். கார்ன்ஃப்ளாக்ஸ் ஆஃபர் போட்டிருக்காங்க. தேனெல்லாம் ரொம்ப வந்து எப்படி சொல்கிறது, டூப்ளிகேட் அதிகமாக இருக்குப்பா. இங்கே பார்த்து தேன்லாம் வாங்குங்க. ஹனி வந்து ரொம்ப டூப்ளிகேட் அதிகமாக இருக்குது, பார்த்து வாங்குங்க. அல்மரையில் நான் வாங்கினேன், அப்படியே பாவு தான் அது, சர்க்கரை பாவு. அதனால் நல்லா பார்த்து கம்பெனியாக பார்த்து வாங்குங்க. மிக்சியில் ஏதாச்சும் ஆஃபர் போட்டிருக்காங்களான்னு பார்ப்போமா. நம்ம வீட்டில் உள்ள மிக்சி என்ன ஆச்சுன்னு தெரில, காயிலு கீழு போயிட்டா என்னன்னு தெரியல, போயிட்டு ஓடவே மாட்டேங்குது. அதை ரிப்பேர் பண்ணி கொடுக்கறதுக்கு இருபது ரியால் முப்பது ரியால் கேட்பாங்க. அதுக்கு நம்ம புது மிக்சி வாங்கிட்டு போயிடலாம். எவ்வளோ இது? எப்பா நூற்றி பத்தொம்பது ரியால். ஆனால் ஆஃபர் போடுவாங்க, எப்போயாச்சும் ஒரு ஆஃபர் போடுவாங்க. ஆனால் அந்த நேரத்தில் நம்ம இங்கே வரமாட்டோம். இதெல்லாம் வந்து எனக்கு எனக்கு ரூமில் சும்மாவே கிடக்கு இதெல்லாம். இந்தமாரி இது யாரோ கொடுத்தாங்க. பட் ஆனால் நான் என்ன பண்ணிட்டேன், ரூம்லேயே போட்டேன். எது லக்கேஜ்லாம் எடுத்துகிட்டு போக முடியாதுன்ட்டு. பிளெண்டர் ஓகே, இது ஜூஸ் மிக்சி போலக்கு.
ஆனால் நம்ம ஆளுங்க சில பேர் இதுலேயே வந்து மாவு அரிசி தோசைக்கு உள்ள மாவெல்லாம் இதிலே அரைக்கிறாங்க. It's okay, அவங்க டேலண்ட்டு. இது என்ன ரேட்டு வருதுன்னு தெரியலையே குக்கரு. ஆனால் இதெல்லாம் நமக்கு நல்ல யூஸ்ப்பா. எங்கேயாச்சும் வேலை வேலைக்கு போனால் அது அப்படியே இது பண்ணி வச்சா அது பாட்டு இதாகிடும் தானாகவே. ஓகே சரி வாங்க போவோம். இந்த சிக்கனு ஆன்லைனில் வந்திருக்குப்பா ஆஃபரில். ஆனால் இவன் ஒன்று அப்டேட் பண்ணலங்கிறானோ, மிஷின் ப்ராப்ளமா, சரியான மூளை கட்டவனாக இருப்பானோ போலுக்கு. ஆனால் ஆன்லைனில் வந்திருக்கு, இது ஆஃபர் போட்டிருக்கு. ஆனால் இதில் அப்டேட் பண்ணல. இப்போ தான் ஒழுங்காக எடுத்து வைக்கிறானோ எல்லாத்தையும். அப்புறம் ஹஸ்ஸு, இது வந்து சமையலுக்கு ஒரு மாதிரியே இது பண்ணுறது, அந்த பர்கருக்கு நடுவில் வைக்கிற மாதிரியே இருக்கும்ல அந்த மாதிரி இதெல்லாம் இது. அவ்வளோதான், இது ரெண்டும் வாங்கியாச்சு. அடுத்து நம்ம பில்லிங்கில் செக் பண்ணணும் இது எவ்வளோன்ட்டு. அடுத்து ரெண்டு மில்க் எடுக்கணுமா, எடுத்துகிட்டு போவாங்க. ஓனருக்கு ரெண்டு மில்க் எடுக்கணுமாம். சாக்லேட் என்ன ஆஃபர் ஆப்பாது? எத்தனை பீஸு? நாலு பீஸா? ஓகே, அப்போனா ஒரு பீஸ் எவ்வளோ? ரெண்டு ஐம்பதா? ஆமாம், நாலு பீஸு ரெண்டு ஐம்பது, ரெண்டு ஐம்பது தான், கரெக்டு தான். இது என்னது? இது பத்து ரியா. இதே அதே தான், சேம் தான். இதில் நம்ம எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் வந்து பத்து ரியால் தான். இந்த பாருங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சது பவுண்டி ஒன்று, இன்னொன்று ஒன்று ஸ்னிக்கர்ஸு. ஸ்னிக்கர்ஸு ரொம்ப பிடிக்கும், நான் தின்னுட்டே இருப்பேன். அப்புறம் வேறு என்ன தோன்னு இருக்க போகிறேன். இது மார்ஷு, இதுவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மூணும் ரொம்ப பிடிக்கும். மார்ஷு, பவுண்டி, ஸ்னிக்கர்ஸு, இது மூணுமே ரொம்ப ரொம்ப லைக் பண்ணுவேன். பட் இதெல்லாம் பிடிக்காது. இது ட்விக்ஸு பிடிக்காது, ட்விக்ஸு ட்விக்ஸ்லாம் இதெல்லாம் பிடிக்காது. ஓகே வாங்க, பால் மில்க் எடுத்துகிட்டு கிளம்புவோம். இது என்ன கிட்கேட் ஆஃபரா? ஓ வா, பரவாயில்லையே, ஐம்பது பர்சன்டேஜ், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் எக்ஸ்ட்ரா. ஏன்னா ஊருக்கு போகும்போது இந்த ஒரு நாள் இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுவோம்ப்பா. நம்ம நம்ம கிடைக்கிறப்பெல்லாம் ஆஃபர் வராது, நம்ம தேடுறப்பெல்லாம். இந்த பாருங்க, இப்போலாம் ஆஃபர் போட்டு குமிச்சு வச்சுருக்காங்க. இது என்ன நட்ஸா? நட்ஸு பாருங்கள், நட்ஸ்லாம் ஆஃபர் கொண்டு வந்திருக்காங்க. முப்பத்தி நாலு ரியால், இப்போ ப பத்தொம்பது ரியால் தான். மிக்சிங் நட்ஸு போல இருக்குது. இது எல்லாமே ஆனால் சால்டடு தான், நார்மலாக கிடையாது. இது எல்லாமே சால்டட் நட்ஸு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்படி எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. இவ்வளோதான். இந்த சிக்கன் மட்டும் எவ்வளோன்னு தெரியல ஆஃபரு, பட் என்னன்னு கேட்டுட்டு நம்ம ரெடி பண்ணோம்.
ஒரு வழியாக எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சுப்பா. அவ்வளோதான், வண்டியில் ஏற்ற வண்டி தான். ஓகே வாங்க. ஒரு வழியாக நம்ம எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. இப்போ ஒரு சம்பவம் ஒன்று நடந்துச்சு. என்ன சம்பவம்னா, ஒரு ஒரு அங்கே வேலை செய்கிற ஒரு பொண்ணு, பொண்ணா இல்லை பொம்பளை என்னன்னு தெரியலன்னு வச்சிங்களா, நான் அது இப்போ இது போட்டிருக்கோம்ல என்னன்னு தெரியல, எல்லாத்தையும் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்.
நமக்கு தேவைப்பட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். வீடியோ எடுத்துகிட்டு இருக்கப்ப ஏன் இதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், எல்லாரும் வீடியோ எல்லாத்தையும் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு. ஏன் நான் எடுத்து ஓனருக்கு அனுப்புனா அதனால எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படின்னா. அப்புறம் என்னமோ யார்ட்டையும் அழைச்சிட்டு போயிட்டு இங்கே பாருங்க எல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு இப்போ யாரும் பேக்கரிக்காரன்ட்ட போய் அழைச்சிட்டு போயிட்டு சொன்னிச்சு. ஆமாம் நான் என் ஓனருக்கு அனுப்பிச்சுன்னா அதனால வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு. உடனே இருக்கு இதான் என் ஜாமா, நீ வேணா பாரு அப்படின்னு. ஜாமா வாங்கினதுக்கப்புறம் யோ ஜாமா வாங்குறியா, ஓகே ஓகே அப்படிங்குது. இதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, திருந்தா திருந்தாத ஆயிரம் பெரியார் வந்தாலும் திருத்தவே முடியாது. இந்த
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக ஸ்கூல் போயிட்டு வந்து முடிச்சாச்சு. அடுத்து நம்ம சாப்பிட்டுட்டு அப்படியே லைவ் போட வேண்டியதாக முடிஞ்சிச்சு. இன்றைக்கி டியூட்டி அவ்வளோதான் நினைக்கிறேன். பார்ப்போம், ஈவினிங் வந்தால் தான் என்னன்னு தெரியும். நம்ம வந்து நேற்று கிரேவி வச்சோம்ல, அந்த கிரேவியை லைட்டாக சூடு காட்டி அப்படியே சாப்பிட வேண்டியதான். இவ்வளோ தான் காலம்லேருந்து மத்தியானம் வரைக்கும் இவ்வளோ தான் டியூட்டி. அந்த மாலில் பார்த்தீங்களா சரியான கடுப்பு. நிறையா இது வந்து நான் பேசியிருந்தேன், பட் ஆனால் எடிட்டிங் பண்ணிட்டேன் நான். ஏன்னா நம்ம இருக்கிறது வந்து ஒரு உங்களுக்கு தெரியும் அந்தமாரி இதில் இருக்கும். அதனால் நான் நிறைய எடிட்டிங் பண்ணிட்டேன். நிறையா எனக்கு சரியான இதாக இருந்துச்சு. அப்புறம் அப்படியே வாயை பற்றிட்டு அப்படியே அது பாட்டு போயிடுச்சு. ஒன்றுமே சொல்லவே இல்லை. நானும் எதுக்கும் சொல்லிக்கல. நான் பார்த்து முறைச்சிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் அங்கே வேலை பார்க்குறாங்க போலுக்கு அவங்க. ஆனால் வந்து நம்மளை யார் என்னன்னே தெரியாமல் என்னமோ இது இப்போ வீடியோ எடுக்க வந்தான்னு நினச்சிக்கிட்டாங்க. It's okay, அவங்களாம் புரிஞ்சுப்பாங்க. ஓகே, நான் வாங்க சாப்பிடுவோம். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம்.